வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். என்ன சமையல் காணொலி என்று பார்த்தீங்கன்னா ரொட்டி சுட போகிறோம். அந்த ரொட்டிக்குள்ளே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து தான் இன்றைக்கு நாங்கள் இந்த ரொட்டியை சுட போகிறோம். இந்த ரொட்டி சுட்டு எப்படி வருகுதுன்றதை வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கு ரொட்டி சுடுறதுக்கு எடுத்திருக்கிற பொருட்கள்னு பார்த்தா கோதுமைமா, மற்றது இந்த ரொட்டி சுடைக்குள்ளே அதுக்குள்ளே சேர்த்து கொள்றதுக்காக வெங்காயம், கறிவேப்பிலை, பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், மற்றது இதுக்குள்ளே ரொட்டி சுடைக்குள்ளே தேங்காய் பூ சேர்க்கணுன்றதா தேங்காய் பூவும் எடுத்திருக்கிறோம். வாங்க இதை வச்சு அப்படி அருமையான ரொட்டியை ஒன்று சுட்டு எடுப்போம். இப்போ நாங்கள் தாஜி அடுப்பில் வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடாயிட்டு இதுக்கு எண்ணெயை கொதிக்க விடுவோம். இந்த ரொட்டிக்குள்ளே நாங்கள் பச்சை மிளகாயும் சேர்க்க போகிறோம். இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நல்ல உரைப்பு தேவைன்னு சொன்னால் நிறைய பச்சை மிளகாய் சேர்த்து கொள்ளலாம். அதே அந்த குழந்தை பிள்ளைகள் சாப்பிடணும்னு குறைஞ்ச உரைப்பை சாப்பிடணும்னு சொன்னால் குறைவான அளவு பச்சை மிளகாய் சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிச்சிட்டு நாங்கள் இதை போட்டு அப்படியே வதக்கி எடுப்போம். இப்போ நாங்கள் இது போட்டதெல்லாம் நல்லா வதங்கி கொண்டிருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவேப்பிலை போட்டிருக்கிறோம். இது அப்படி வெட்டி வெட்டி சின்ன சின்ன போட்டிருக்கோம். ஏன்னு பார்த்தா நாங்கள் இதை ரொட்டியோட சேர்த்து செய்ய போகிறோம். அதுதான் சின்ன சின்ன வெட்டி போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைச்சு கொண்டு நிற்கிறது பக்கத்தில் நிற்கிற இது இந்த மரம் பார்த்தீங்கன்னா கருவா மரம். இது வாசனை திரவியமாக எல்லாம் பயன்படுத்துறது. இந்த பட்டையை உரித்து தான் அந்த வாசனை திரவியம் எடுக்கிறது. அந்த இலையை தான் பிரியாணி இலைன்னு சொல்லி காய வச்சு எடுக்கிறத. இது பார்த்தீங்கன்னா இப்போ வதங்கி வந்துட்டுது. இது நல்லா வதங்க தேவையில்லை. ரொட்டிக்கு ஒரு வாசம் பெற மட்டும் வதங்கினா இது காணும். இதை இனி நாங்கள் இறக்கி எடுப்போம். இப்போ நாங்கள் இதை வதக்கி எடுத்துட்டோம். வதக்கினதை எடுத்து மாவோட சேர்த்து கொள்வோம். வடிவா நல்ல வாசமாக இருக்குது. இது வதக்கி எடுத்தது தானே. கருவேப்பிலைன்ற வாசம் அப்படியே வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்ல வாசமாக வந்து கொண்டு இருக்குது. இனி இதோட தேங்காய் பூவை சேர்ப்போம். தேங்காய் பூ தான் இந்த ரொட்டி சுடுறதுக்கு முக்கியமாக தேவைன்னு சொல்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்துக்குமே முக்கியமானது ஒன்று உப்பு. உப்பை சேர்த்து கொள்வோம். அடுத்ததாக உப்பும் அந்த ஒவ்வொருத்தருக்கு பிடிச்ச அளவு சேர்த்து கொள்ளலாம்.
உப்பு எதுக்கும் குறைவாக எடுத்துக்கொள்கிறதே உடம்புக்கு நல்லது. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் மாவோட சேர்த்துட்டோம். இனி இது கூட சுடுதண்ணியை ஊற்றி நல்லா குழைக்க போகிறோம். இந்த சுடுதண்ணி பார்த்தீங்கன்னா ஆவிலும் கொதிக்க தேவையில்லை, நார்மலாக ஒரு இளஞ்சூட்டில் வந்தால் காணும். அந்த சுடுதண்ணியையும் சேர்த்து குழைப்போம். இப்போ நாங்கள் வேறு ஒரு சட்டியில் குழச்சி கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு எல்லாத்தையும் சேர்த்த உடனே தேங்காய் பூ அந்த வறுத்தெடுத்தது எல்லாத்தையும் சேர்த்த உடனே நிறைய வந்துட்டு ரெண்டபடியாக நாங்கள் இந்த பெரிய சட்டிக்குள்ளே போட்டு குழைக்க வலிக்கிட்டோம். இப்போ ஏன்னா குழைக்கிறது சட்டியிலையும் கையிலையும் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெயை சேர்ப்போம் இந்த மாவோட. இப்போ நாங்கள் ரொட்டிக்கான மாவை நல்லா குழைச்சி எடுத்துட்டோம், வடிவாக பிசைஞ்சு குழைச்சி எடுத்துட்டோம். இனி இதை சுடுறதுக்கு இந்த கல்லை அடுப்பில் வச்சு சூடாக விடுவோம். இப்போ நாங்கள் ரொட்டியை வட்டமாக தட்டி எடுக்கிறதுக்கு லேசாக உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சிருக்கிறோம். இனி இதைத்தான் வட்டமாக தட்டி எடுத்து ரொட்டி கல்லை வச்சு சுட போகிறோம். இப்போ நாங்கள் உருண்டையாக தட்டி எடுத்த மாவை வட்டமாக தட்டி எடுப்போம் ரொட்டிக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா வடிவாக வட்டமாக தட்டி எடுத்துட்டோம். இனி இஞ்சால ரொட்டி கல் ரொட்டி கல்லுக்கு இந்த எண்ணெயெல்லாம் பூசி ஆச்சுது, சூடாயிட்டுது. இனி நாங்கள் தட்டி எடுத்து அப்படி அதுக்கு மேலே வச்சு சுடுவோம். கல் நல்லா சூடாக இருக்குது, வச்ச உடனே அப்படி ரொட்டி சுடுபடுது.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முதல் தட்டி வச்ச ரொட்டி சுடுபட்டு கொண்டு இருக்குது. இப்படி தட்டேக்க சைட்டில் முட்டுப்பட்டால் சுட்டு போடும் கையில். இது பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் சுடுபட்டுது, திருப்பி மற்ற பக்கத்தையும் சுட கொடுக்கும். இப்படியே நாங்கள் எல்லா ரொட்டியையும் சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொட்டி எல்லாத்தையும் வடிவாக சுட்டு எடுத்துட்டோம். சரி, இந்த ரொட்டியை சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கறி ஒன்றும் சேர்த்து சாப்பிடல. ரெண்டாயிரத்துக்குள்ளே நாங்கள் வெங்காயம் எல்லாமே இதுக்குள்ளேயே சேர்த்துருக்கிறோம். அதனால் கறியோடு சாப்பிடல, கறியோடையும் சாப்பிடலாம் உங்களுக்கு விரும்பினா. இந்த ரொட்டிக்குள்ளே நாங்கள் கருவேப்பிலை மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இதுக்குள்ளே மரக்கறிகளையும் சேர்த்து கொள்ளலாம். இதுக்குள்ளே கேரட், லீட்ஸ் அதே மாதிரி சேர்த்து கொண்டால் கறியை எல்லாம் சாப்பிடலாம். சின்ன பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவேணும். இந்த ரொட்டி பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்குது. இதுக்குள்ளே கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கிறபடியாக நல்லா வாசமாயும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் டைம் கிடைச்சா எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். உங்களோட கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட்ஸில் தெரிவிங்க, அதுதான் எங்களுக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அப்படியே அந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். பாய் பாய்.